என் பெயர் கண்ணன். ஒரு துளி கடலாக நான் எனது கிராமத்திலிருந்து புறப்பட்டேன். எனது கிராமம் ஒரு பெரிய நதியின் கரையில் இருந்தது. அங்கே நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன். எனது அப்பா ஒரு கூலித் தொழிலாளி. எனது அம்மா ஒரு விவசாயி. அவர்கள் இருவரும் என் கனவை நிறைவேற்ற தங்களின் வாழ்நாள் முழுவதும் உழைத்தார்கள். எனது ஒரே ஒரு கனவு ஒரு பெரிய மருத்துவராக வேண்டும் என்பது. நான் அந்த பெரிய கனவை அடைய தினமும் போராடினேன். எனது கிராமத்தில் இருந்த பள்ளியில் நான் முதல் மாணவனாக வந்தேன். நான் என் வாழ்க்கையில் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று என் உள்ளுணர்வு சொன்னது. எனது பள்ளிப் படிப்பை முடித்ததும் நான் ஒரு பெரிய நகரத்தில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரிக்குச் சென்றேன். அந்த நகரம் எனக்கு ஒரு புதிய உலகமாக இருந்தது. அது ஒரு பெரிய கடல் போல எனக்கு பயத்தையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தியது. நான் அந்த நகரத்தின் வீதிகளில் தனியாக நடந்தேன். நான் ஒரு அனாதையாக உணர்ந்தேன். அப்போது எனக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. நான் இந்த நகரத்தில் வெற்றி பெறுவேனா? நான் எனது மருத்துவப் படிப்பைத் தொடங்கினேன். அது எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. நான் பாடங்களை படிக்கவில்லை. நான் மனித வாழ்க்கையை படித்துக் கொண்டிருந்தேன். நோயாளிகளின் கவலைகள், அவர்களின் வலிகள், அவர்களின் சிரிப்பு, இவை அனைத்தும் எனக்கு ஒரு பெரிய பாடமாக இருந்தன. நான் ஒரு மருத்துவராக வேண்டும் என்று கனவு கண்டேன். நான் எனது வகுப்பில் ஒரு நல்ல மாணவனாக இருந்தேன். எனது ஆசிரியர்கள் என் மீது நம்பிக்கை வைத்தனர். அவர்கள் என்னை ஒரு சிறந்த மருத்துவராக வருவேன் என்று சொன்னார்கள். ஆனால் எனது மனதில் ஒரு பயம் இருந்தது. நான் ஒரு பெரிய நகரத்தில் ஒரு ஏழை மாணவன். எனது எதிர்காலம் என்ன? அப்பொழுது நான் எனது மருத்துவப் படிப்பில் ஒரு புதிய கட்டத்தைத் தொடங்கினேன். ஒரு பெரிய மருத்துவமனையில் எனது பயிற்சியைத் தொடங்கினேன். அந்த மருத்துவமனை ஒரு பெரிய கடல் போல இருந்தது. அதில் நான் ஒரு துளி போல நுழைந்தேன். நான் எனது பயிற்சியின் முதல் நாளில் ஒரு பெரிய மருத்துவரைக் கண்டேன். அவர் பெயர் டாக்டர் சுரேஷ். அவர் ஒரு பெரிய அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தார். அவர் என்னிடம், உனது நேர்மை உன் வாழ்க்கையை ஒரு பெரிய நிலைக்கு உயர்த்தும் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையைத் தந்தன. நான் எனது பயிற்சியைத் தொடங்கினேன். நான் எனது வேலையை மிகவும் பொறுப்புடனும் கவனத்துடனும் செய்தேன். நான் நோயாளிகளின் கவலைகளைக் கேட்டேன். நான் அவர்களின் வலிகளை புரிந்து கொண்டேன். நான் அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க விரும்பினேன். ஆனால் ஒரு நாள் நான் ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தேன். மருத்துவர்கள் ஒரு குறிப்பிட்ட மருந்தை அனைத்து நோயாளிகளுக்கும் பரிந்துரைத்தனர். அது ஒரு பெரிய விலையை கொண்டிருந்தது. எனக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. ஏன் இந்த மருந்தை மட்டும் அவர்கள் பரிந்துரைக்கிறார்கள்? நான் அந்த மருந்தை பற்றி ஆராயத் தொடங்கினேன். அந்த மருந்து ஒரு பெரிய நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. அந்த நிறுவனத்தின் பெயர் ஆதிசக்தி. அந்த நிறுவனம் அந்த மருத்துவமனையின் முக்கிய பங்குதாரர். எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. நான் எனது சந்தேகத்தை பற்றி டாக்டர் சுரேஷிடம் கேட்டேன். அவர் என்னிடம், கண்ணா, இது சாதாரண விஷயம், நீ இதை பற்றி யோசிக்காதே என்று சொன்னார். அவர் அதை தவிர்த்து விட்டார். நான் அதை நம்பவில்லை. நான் தொடர்ந்து விசாரித்தேன். அப்போது ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. ஒரு நோயாளி அந்த மருந்தை உட்கொண்ட பிறகு திடீரென்று இறந்துவிட்டார். அந்த நோயாளி ஒரு பெரிய பத்திரிகை ஆசிரியர். அவர் ஒரு இரகசியமான வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்தார். நான் அதிர்ச்சியடைந்தேன். இந்த மரணம் ஒரு தற்செயலான மரணம் இல்லை, அது ஒரு திட்டமிட்ட கொலை என்று என் உள்ளுணர்வு சொன்னது. அந்த மரணம் எனது வாழ்க்கையை மாற்றியது. நான் அந்த பத்திரிகை ஆசிரியரின் மரணத்தை பற்றி விசாரிக்கத் தொடங்கினேன். நான் அவர் பணியாற்றிய அலுவலகத்திற்குச் சென்றேன். அங்கு அவரது சக ஊழியர்கள் என்னிடம் பேச மறுத்துவிட்டனர். அவர்கள் பயத்தில் இருந்தனர். ஆனால் ஒரு பெண், அவரது பெயர் கீதா, அவர் என்னிடம் பேசினார். அவர் அந்த பத்திரிகை ஆசிரியரின் உதவியாளர். அவர் என்னிடம், எங்கள் ஆசிரியர் ஒரு பெரிய மருந்து மாஃபியாவின் இரகசியத்தை கண்டறிந்தார். அதுதான் அவரது மரணத்திற்கு காரணம் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் எனக்குள் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின. நான் அந்த மாஃபியாவின் இரகசியத்தை கண்டறிய முடிவு செய்தேன். அது எனது நேர்மைக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. கீதாவிடம் இருந்து எனக்கு சில தகவல்கள் கிடைத்தன. எங்கள் மருத்துவமனையின் சில மருத்துவர்களும் நிர்வாகிகளும் இந்த மருந்து மாஃபியாவுடன் தொடர்புடையவர்கள். அவர்கள் நோயாளிகளுக்கு தவறான மருந்துகளை வழங்கி அதன் மூலம் லாபம் ஈட்டுகிறார்கள். எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. எனது வழிகாட்டி டாக்டர் சுரேஷும் இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாரா? நான் அதை நம்ப விரும்பவில்லை. ஆனால் எனது சந்தேகம் அதிகரித்தது. நான் தொடர்ந்து விசாரித்தேன். அப்போது ஒரு நாள் நான் டாக்டர் சுரேஷின் அலுவலகத்திற்குச் சென்றேன். அங்கே நான் ஒரு விசித்திரமான கோப்பையைக் கண்டேன். அது ஒரு இரகசியமான கோப்பு. அதில் அந்த மருந்து மாஃபியாவின் பெயர்களும் அவர்களின் திட்டங்களும் இருந்தன. நான் அதிர்ச்சியடைந்தேன். நான் எனது சந்தேகங்களை உறுதிப்படுத்திக் கொண்டேன். டாக்டர் சுரேஷ் ஒரு துரோகி. அவர் தனது நேர்மையையும் தனது நற்பெயரையும் பணத்திற்காக விற்றுவிட்டார். நான் அவரிடம் சென்று, டாக்டர் சுரேஷ், உங்கள் துரோகம் எனக்குத் தெரியும். நீங்கள் ஏன் இதைச் செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் அமைதியாக இருந்தார். அப்போதுதான் அவர் சொன்னார், கண்ணா, நான் இதைச் செய்யவில்லை என்றால் எனது குடும்பத்தை கொல்வார்கள் என்று மிரட்டினார்கள். நான் ஒரு பெரிய ஆபத்தில் இருந்தேன். நான் எனது குடும்பத்தை காப்பாற்ற இதைச் செய்தேன். அவர் கண்ணீர் விட்டு அழுதார். எனக்கு புரிந்தது. அவர் ஒரு துரோகி இல்லை, அவர் ஒரு அப்பாவி. அவர் மிரட்டப்பட்டிருக்கிறாரு. நான் டாக்டர் சுரேஷை மன்னித்து விட்டேன். நாங்கள் இருவரும் இணைந்து அந்த மாஃபியாவை வெளிப்படுத்த முடிவு செய்தோம். ஆனால் அது மிகவும் ஆபத்தானது. அந்த மாஃபியா அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பல செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்புடையது. நாங்கள் அந்த மாஃபியாவை வெளிப்படுத்தினால் எங்கள் வாழ்க்கை முடிந்துவிடும். அப்போதுதான் ஒரு நாள் கீதா என்னிடம் ஒரு புதிய திட்டத்தை கொடுத்தார். நாம் இந்த மாஃபியாவை சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னார். எனக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. நாங்கள் இருவரும் இணைந்து அந்த மாஃபியாவை பற்றிய அனைத்து தகவல்களையும் சேகரித்தோம். அவர்களின் பெயர்கள், அவர்களின் திட்டங்கள், அவர்களின் முகங்கள் அனைத்தும். நாங்கள் ஒரு பெரிய வீடியோவை உருவாக்கினோம். அந்த வீடியோவில் அந்த மாஃபியா எப்படி செயல்படுகிறது, அவர்கள் எப்படி நோயாளிகளை ஏமாற்றுகிறார்கள், அவர்கள் எப்படி பணத்தை அபகரிக்கிறார்கள் என்று அனைத்தையும் விளக்கினோம். அந்த வீடியோ ஒரு பெரிய புயலாக மாறியது. அது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். அந்த வீடியோ வெளியானதும் அந்த மாஃபியா எனது வீட்டை தேடி வந்தது. அவர்கள் எனது குடும்பத்தை மிரட்டினார்கள். நான் பயந்து போனேன். நான் எனது குடும்பத்தை காப்பாற்ற அவர்களை தேடிச் சென்றேன். ஆனால் அவர்கள் என்னை ஒரு இருண்ட அறைக்குள் அடைத்து விட்டனர். நான் பயத்தில் இருந்தேன். நான் தப்பித்து ஓட வேண்டும் என்று முயற்சி செய்தேன். அப்போதுதான் கீதா என்னை நோக்கி வந்தாள். அவள் என்னிடம், கண்ணா, நீ தைரியமாக இரு. உன் நேர்மைதான் உனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு என்று சொன்னாள். நான் அவளை பார்த்து, நீ ஏன் என்னை இங்கே சந்திக்க வந்தாய் என்று கேட்டேன். அவள், நான் உன் நேர்மைக்கு உதவ வந்தேன் என்று சொன்னாள். கீதாவின் உதவியால் நான் அந்த அறையில் இருந்து தப்பித்து விட்டேன். நாங்கள் இருவரும் இணைந்து காவல்துறை அதிகாரிகளை சந்தித்தோம். அவர்கள் இந்த வழக்கை விசாரிக்கத் தொடங்கினார்கள். அந்த மாஃபியாவின் தலைவர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பல செல்வாக்கு மிக்க நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அந்த மருத்துவமனை மூடப்பட்டது. டாக்டர் சுரேஷ் ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்கினார். அவர் ஒரு புதிய மருத்துவமனையில் வேலை செய்யத் தொடங்கினார். நான் எனது நேர்மைக்கு ஒரு பெரிய வெற்றியை அடைந்தேன். நான் எனது மருத்துவப் படிப்பை முடித்ததும் ஒரு கிராமப்புற மருத்துவமனையில் வேலை செய்யத் தொடங்கினேன். நான் எனது கனவை அடைந்தேன். நான் ஒரு மருத்துவராக ஆனேன். நான் எனது கிராமத்திற்கு திரும்பினேன். எனது கிராம மக்கள் என்னை வரவேற்றார்கள். நான் அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க விரும்பினேன். நான் எனது நேர்மைக்கு ஒரு பெரிய வெற்றியை அடைந்தேன். எனது குடும்பம் மிகவும் பெருமை அடைந்தது. நான் எனது கிராமத்தில் ஒரு இலவச மருத்துவமனையைத் தொடங்கினேன். அது எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. நான் எனது கிராம மக்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க விரும்பினேன். நான் அவர்களுக்கு தேவைப்பட்ட அனைத்து மருத்துவ உதவிகளையும் கொடுத்தேன். அவர்கள் என் மீது நம்பிக்கை வைத்தனர். நான் ஒரு சிறிய மருத்துவனாக இருந்தேன். ஆனால் நான் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தேன். நான் ஒரு நாள் ஒரு நோயாளிக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த போது ஒரு இளம் பெண் என்னை சந்திக்க வந்தாள். அவள் கீதா. அவள் என்னை பார்த்து, கண்ணா, நீ ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாய் என்று சொன்னாள். நான் அவளை பார்த்துச் சிரித்தேன். அவள் என் கையை பிடித்தாள். நீ ஒரு துளி கடல் என்று சொன்னாள். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இன்று நான் ஒரு வெற்றிகரமான மருத்துவராக இருக்கிறேன். நான் ஒரு சிறிய கிராமத்தில் வேலை செய்கிறேன். ஆனால் நான் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தேன். நான் எனது நேர்மைக்கு ஒரு பெரிய வெற்றியை அடைந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.